வரக்கூடிய நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் நான்கிலிருந்து ஆறு இடங்கள் வெற்றி பெற்று பத்தொன்பது விழுக்காடு வாக்கு வங்கியோட அதிமுகவை மூன்றாவது இடத்திற்கு தள்ளி இரண்டாவது இடத்தை பாஜக பிடிக்கும் அப்படின்னு சொல்லி TIMES NOW பத்திரிகை எடுத்த கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாயிருக்கு. அதை பற்றி விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
Tamil Nadu, N D A likely to get two to six seats, twenty-nine to thirty-five seats for the India Alliance.
India முழுக்க மூன்று லட்சத்தி இருபத்தி மூணு நபர்களுக்கும் மேலே எடுக்கப்பட்ட இந்த கருத்து கணிப்புகளில் எண்பத்தைந்து விழுக்காடு நேரடியாக களத்துக்கே போய் எடுத்திருக்காங்க. மீதமுள்ள பதினைந்து விழுக்காடு அலைபேசி மூலமாக எடுத்திருக்காங்க. ஸோ இந்த முடிவுகளில் பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக தேசிய ஜனநாயக கூட்டணி, அதாவது பாஜக தலைமையிலான என்டிஏ கூட்டணிக்கு முன்னூற்றி ஐம்பத்தெட்டுலேருந்து முன்னூற்றி தொண்ணூத்தெட்டு இடங்கள் வரைக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. தமிழகத்தில் திமுக தலைமையிலான கூட்டணி நாற்பத்தி எட்டு விழுக்காடுகள் வாங்கும் அப்படின்னும், அதற்கு அடுத்தபடியாக பாஜக தலைமையிலான கூட்டணி பத்தொன்பது விழுக்காடுகள் வாக்கு, மூன்றாவது இடத்துல அதிமுக தலைமையிலான கூட்டணி பதினேழு விழுக்காடுகள் வாக்குகள் வாங்கும் அப்படின்னு சொல்றாங்க. பிற கட்சிகள் பதினாறு விழுக்காடுகள் வரைக்கும் வாக்குகள் வாங்கும் அப்படிங்கிற ஓட் ஷேர் பர்சன்டேஜை அந்த கருத்து கணிப்பு முடிவுகளை நம்மளால் பார்க்க முடியுது. கூடவே சீட்டுகள் கணக்கில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா திமுக தலைமையிலான கூட்டணிக்கு இருபத்தி ஒன்பதுலேருந்து முப்பத்தி ஒரு இடங்கள் கொடுத்துருக்காங்க. பாஜக தலைமையிலான கூட்டணிக்கு நான்கிலிருந்து ஆறு இடங்கள், அதே மாதிரி அதிமுக தலைமையிலான கூட்டணிக்கும் நான்கிலிருந்து ஆறு இடங்கள். இந்த மாதிரியாக வெற்றி வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் கருத்து கணிப்பு முடிவுகளில் வெளியிட்டிருக்காங்க. இதில் நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா டுடே புதிய தலைமுறையை தொடர்ந்து TIMES NOW பத்திரிகையும் பாஜகவுக்கு இரட்டை இலக்கத்தில் வாக்கு விகிதத்தை கொடுத்துருக்காங்க. இந்தியா டுடே தான் முதல் முதல்ல ஒப்பீனியன் போல் முடிவுகளை வெளியிட்டிருந்தாங்க. அதில் வந்து பாஜக தலைமையிலான கூட்டணிக்கு தமிழகத்தில் பதினைந்து விழுக்காடுக்கு மேலே வாக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ அது அப்போவே வந்து ஒரு பெரிய பேசு பொருளாக இருந்துச்சு. ஆனால் தமிழகத்தில் அதை மறுத்து அப்போ பெருசாக யாருமே பேசலை. அதற்கப்புறமா புதிய தலைமுறை ஏபிடி நிறுவனம் இணைந்து வெளியிட்ட கருத்து கணிப்பு முடிவுகளில் பாஜகவுக்கு பதினெட்டு விழுக்காடுகள் வாக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க தமிழகத்தில். இந்த முடிவுகள் வெளியானதிலிருந்து தமிழகத்தில் உள்ள அரசியல் விமர்சகர்கள் பலரும் வந்து இல்லை, பாஜகவுக்கு இரட்டை இலக்கத்தில் வாக்கு கிடைக்கிறதுக்கு தமிழகத்தில் வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி பல கருத்துக்களை முன் வச்சிருந்தாங்க. அதே மாதிரி இப்போ TIMES NOW பத்திரிகை வெளியிட்ட கருத்து கணிப்பு முடிவுகள்லையும் பாஜகவுக்கு இரட்டை இலக்கத்தில் வாக்குகள் கிடைச்சிருக்கு. அண்ட் இதில் கூடுதலாக பார்த்தீங்கன்னா ஐபாக் நிறுவனத்தினுடைய முன்னாள் தலைவர், தேர்தல் வியூகம் வகுப்பவர் பிரசாந்த் கிஷோர் அவர்கள், ஸோ அவர்களும் வந்து தமிழகத்தில் பாஜகவுக்கு இரட்டை இலக்கத்தில் வாக்குகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அதுவும் நம்ம கவனிக்க வேண்டிய ஒன்று. ஸோ இப்படியாக இந்தியா டுடேவாக இருக்கட்டும், புதிய தலைமுறையாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் TIMES NOW பத்திரிகையாக இருக்கட்டும், மூன்று கருத்து கணிப்புகள்லையுமே பாஜகவுக்கு கிட்டத்தட்ட பதினைந்துலேருந்து பதினெட்டு விழுக்காடுகள் வாக்குகள் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு தகவலாக நம்மளால் பார்க்க முடியுது. ஆனால் பாஜக வந்து இதற்கு முன்னாடி எந்த அளவுக்கு வாக்குகள் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறதை நம்ம இதில் பார்க்கலாம். முதல்ல இரண்டாயிரத்தி பதினான்கு தேர்தல் எடுத்துக்கிட்டிங்கன்னா பாஜகவினுடைய ஓட்டு வங்கியானது ஐந்து புள்ளி ஆறு விழுக்காடு. அப்போ அதிமுக அல்லாத கூட்டணியில தான் பாஜக வந்து இருந்தாங்க. அப்போவே பார்த்தீங்கன்னா ஐந்து புள்ளி ஆறு விழுக்காடு வாக்குகள் வந்து வச்சிருந்தாங்க. ஆனால் இரண்டாயிரத்தி பத்தொம்போதுல அந்த வாக்கு விகிதம் வந்து கீழே இறங்குது. வெறும் மூன்று புள்ளி மூன்று விழுக்காடு தான் இரண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் அதிமுகவோட சேர்ந்து போட்டியிடும் பொழுது பாஜகவுக்கு கிடைச்சது. ஸோ அந்த தேர்தலையுமே நாற்பது தொகுதிகள்லையுமே திமுக வெற்றி பெற்றாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதற்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் வருது. அப்போ மூன்று புள்ளி மூன்று விழுக்காடுல இருந்து எப்படி வந்து பதினெட்டு விழுக்காடுக்கு வந்து வாக்கு வங்கி உயரும் அப்படிங்கிறதான் இங்கே பலருடைய ஒரு கேள்வியாகவும் இருக்கு. இதை நம்ம இன்னும் கொஞ்சம் தெளிவாக பார்க்கணும் அப்படின்னாக்கா இரண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு அப்புறமா நடந்த தேர்தல் எடுத்துக்கிட்டிங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தல். ஸோ அதுலேயும் திமுக தான் வெற்றி பெறுறாங்க. அதுக்கு இரண்டாவது அணியாக அதிமுக இருக்காங்க. அந்த தேர்தலில் பாஜக வந்து கூட்டணி வச்சு தான் போட்டி போட்டாங்க அதிமுக கூட. ஸோ அந்த கூட்டணியில் இருபது இடங்களில் போட்டி போடுறாங்க, நான்கு இடங்களில் வெற்றி பெறாங்க. அந்த தேர்தலில் பாஜகவினுடைய ஓட்டு வங்கி இரண்டு புள்ளி ஆறு ஒன்பது விழுக்காடு. ஸோ அதிமுக கூட கூட்டணி வைக்கும் போதெல்லாம் பாஜகவினுடைய ஓட்டு வங்கி தொடர்ந்து சரியறதை நம்மளால் அதை கவனிக்க முடியுது. இரண்டு புள்ளி ஆறு ஒன்பது விழுக்காடு வாக்குகள் தான் சட்டசபை தேர்தலையுமே பாஜகவினுடைய ஓட்டு வங்கியாக இருக்கு. அதுக்கப்புறமா நடந்த தேர்தல் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உள்ளாட்சி தேர்தல். ஸோ இது வரைக்குமே வந்து ஐந்து விழுக்காடு, அப்புறம் மூன்று புள்ளி மூன்று விழுக்காடு, இரண்டு புள்ளி ஆறு ஒன்பது விழுக்காடுன்னு சொல்லி தொடர்ச்சியாக வந்து ஒரு இறங்கு முகத்தை தான் பாஜகவுடைய ஓட்டு வங்கி வந்து இருந்திருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு பின்னாடி நடந்த நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் பாஜகவானது கிட்டத்தட்ட ஏழு விழுக்காடு வரைக்கும் வாக்குகள் வந்து வாங்குறாங்க. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து அந்த சமயத்தில் வெற்றியாக வந்து பேசப்பட்டது. ஆனால் உள்ளாட்சி தேர்தலினுடைய வாக்கு சதவீதத்தை வச்சு எப்போவுமே சட்டசபை தேர்தலினுடைய முடிவுகளையோ இல்லை பாராளுமன்ற தேர்தலினுடைய ஓட்டு வங்கியோ நம்மளால் கால்குலேட் பண்ண முடியாது. அரசியல் விமர்சகர்கள் யாருமே அதை வந்து ஒரு பெருசாக அந்த ஓட்டு வங்கியை வச்சு கால்குலேட் பண்ண மாட்டாங்க. காரணம் வந்து அது தனிப்பட்ட நபர்களுக்கு விழக்கூடிய ஓட்டு, கட்சியினுடைய சிம்பிளுக்கோ கட்சிக்காக விழக்கூடிய ஓட்டு இல்லை அப்படிங்கிறதுனால. ஸோ அதை நம்ம வந்து விட்டுட்டு பார்த்தோம் அப்படின்னாக்க இரண்டு புள்ளி ஆறு ஒன்பது விழுக்காடு தான் கடைசியாக இரண்டாயிரத்தி இருபது சட்டசபை தேர்தலில் பாஜக இருக்கக்கூடிய ஓட்டு வங்கி. ஸோ அதிலிருந்து எப்படி பாஜக வந்து இவ்வளோ பெரிய ஒரு ஹைக் இருக்கும் அப்படிங்கிறதான் இப்போ நமக்கு முன்னாடி இருக்கிற கேள்வி. ஸோ இதற்கு வந்து பலரும் சொல்லக்கூடிய விளக்கம் என்னவா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வெளியான எல்லா கருத்து கணிப்பு முடிவுகள்லையுமே நமக்கு தெரிகிற விஷயம் என்னன்னா திமுகவினுடைய ஓட்டு வங்கி இன்டாக்டா அது அப்படியே இருக்கு, திமுகவினுடைய கூட்டணி நான் சொல்றேன். ஆனால் அதிமுகவினுடைய கூட்டணி எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்போ அதிமுக கூட்டணி இன்னும் முடிவே ஆகலைங்கிறது வேற விஷயம். பட் அதிமுகவினுடைய கோர் ஓட்டுமே வந்து அது வந்து ஒரு குறையுது அப்படின்னா அந்த கருத்து கணிப்பு முடிவுகள் நமக்கு சொல்லுது. ஸோ அந்த ஓட்டுகள் பாஜகவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறது மூலமா இந்த பாஜகவினுடைய ஓட்டு வங்கியானது இந்த அளவுக்கு ஏறுது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஏன்னா எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா பாஜக வந்து இரண்டாவது இடத்துக்கு வருது அப்படின்னாக்கா அதிமுகவுடைய ஓட்டு வங்கி வெகுவாக குறையுது. ஸோ அதிமுகவுடைய ஓட்டு வங்கி இதுலலாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினேழு விழுக்காடு கொடுத்துருக்காங்க. அப்போ கிட்டத்தட்ட பதினேழு விழுக்காடுனா அதில் இருக்கிற பாதிக்கு பாதி ஓட்டை பாஜக வாங்குது அப்படிங்கிறத நமக்கு இதில் வந்து பொருள்படுது. பாஜகவினுடைய ஓட்டு வங்கி ஏறுறதுக்கு காரணம் அதிமுகவினுடைய ஓட்டுகள் வந்து பிரியுது அப்படிங்கிறதும் அரசியல் விமர்சகர்களினுடைய கருத்துக்களாக இருக்கு. இப்போ வெளியான கருத்து கணிப்பு முடிவுகளில் பார்த்தீங்கன்னா நான்கிலிருந்து ஆறு தொகுதிகள் பாஜக வெற்றி பெறும் அப்படின்னு சொல்றாங்க. அது எந்தெந்த தொகுதிகள் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். முதல்ல தென் சென்னை, கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி இந்த ஆறு தொகுதிகளில் தான் பாஜகவுக்கான வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இதில் சுவாரஸ்யமான தகவலாக கோயம்புத்தூரில் அண்ணாமலை அவர்களே வந்து போட்டியிட போறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. டெல்லி தலைமை அண்ணாமலையிடம் அறிவுறுத்தினால் அவர் நிச்சயமாக போட்டியிடுவார் அப்படின்னு சொல்லி அரசியல் விமர்சகர் ஜே வி சி ஸ்ரீராம் அவர்கள் இந்த கருத்தை சொல்லியிருந்தார். ஸோ அண்ணாமலையோட தலைமையில் சந்திக்க போகிற முதல் பாராளுமன்ற தேர்தல் அப்படிங்கிறதுனால இந்த தேர்தலுக்கு மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்புகள் இருக்குது. ஸோ கூடவே வந்து பாஜகவினுடைய ஓட்டு வங்கி ரொம்ப இறங்கு முகத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி முதல்ல பார்த்தோம் இல்லைங்களா.
அது எல்லாமே வந்து அண்ணாமலை பாஜகவினுடைய தலைவராக பொறுப்பேற்பதற்கு முன்னாடி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தொன்று வரைக்கும் உள்ள டேட்டாவை தான் நம்ம வந்து பேசணும். ஸோ ஐந்து புள்ளி ஆறு விழுக்காடு, மூன்று புள்ளி மூன்று விழுக்காடு, இரண்டு புள்ளி ஆறு ஒன்பது விழுக்காடுன்னு சொல்லி அஞ்சு மூணு ரெண்டுன்னு குறைஞ்சிட்டு வந்தது எல்லாமே அண்ணாமலை பாஜகவினுடைய தலைவராக பொறுப்பேற்பதற்கு முன்பு. அதற்கு அப்புறம் அவர்கள் சந்தித்த ஒரே தேர்தல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உள்ளாட்சி தேர்தல். அதில் வாக்கு வங்கியை கூட்டிட்டு நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஸோ அதற்கப்புறம் சந்திக்க போகிற ஒரு ஒரு மிகப்பெரிய தேர்தல் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ அவங்க பார்க்க போகிற நாடாளுமன்ற தேர்தல் தான். ஸோ ஒருவேளை அண்ணாமலையுடைய தலைமையின் காரணமாக இப்போ தமிழகம் முழுக்க அனைத்து தொகுதிகளிலையுமே அவங்க வந்து எண்மண் எண் மக்கள் யாத்திரை வந்து மேற்கொண்டிருக்காங்க. ஸோ அது மூலமாக ஒரு பெரிய சர்ஜி கிடச்சி கிட்டத்தட்ட இரட்டை இலக்கத்தில் பாஜகவினுடைய வாக்கு வங்கியை அண்ணாமலை வந்து உயர்த்துவாரா அப்படிங்கிறத நாம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் இது மாதிரியான வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்ப்பதற்கு Lens TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி மக்களே.